ஸ்மார்ட் போன் வருகைக்கு பின் செல்ஃபி எடுக்கும் பழக்கம் தொற்று நோயைப் போல் எல்லோரிடமும் பரவி கிடக்கிறது. இந்த செல்ஃபி மோகத்தில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே மூழ்கி கிடக்கின்றனர். குறிப்பாக இன்றைய தலைமுறையினர் தாங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் விதவிதமாக செல்ஃபி எடுத்து அதை சமூக வலைதளங்களில் பதிவிடுகின்றனர். அழகான செல்ஃபி புகைப்படம் எடுக்க வேண்டும் என்பதற்காக விலை உயர்ந்த போன்களை வாங்குகின்றனர். அதற்கு ஏற்றாற்போல் தினமும் அதிக பிக்சல் கேமரா கொண்ட பலவிதமான ஸ்மார்ட் போன்களை புதிதாக அறிமுகமாகின்றன. பொதுவாக செல்ஃபி எடுக்கும் போது ஒவ்வொருவரும் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் விதமாக இரண்டு விரல்களை விரித்து வி வடிவத்தில் காண்பிப்பார்கள். இவ்வாறு நாம் எடுக்கும் செல்ஃபி மூலம் நமது தனிப்பட்ட தகவல்கள் திருடப்பட வாய்ப்புள்ளது எனும் தகவல் அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. இன்றைய விலை உயர்ந்த ஸ்மார்ட் போன்கள் மூலம் நாம் எடுக்கும் செல்ஃபியானது மிக தெளிவாக இருப்பதுடன் அதை பெரிதாக விரிவுபடுத்தினாலும் அதே தெளிவுடன் பார்க்க முடிகிறது. இவ்வாறு நாம் எடுக்கும் கை செய்கைகள் உடைய தெளிவான செல்ஃபி புகைப்படத்தினை சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்கிறோம். ஆனால் அதில் நாம் மட்டும் இருப்பதில்லை, நம் கையிலுள்ள கை ரேகையும் தெளிவாக இருக்கும். தற்போதுள்ள புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி செல்ஃபி புகைப்படத்தில் இருந்து கை ரேகையை மட்டும் தனியாக பிரித்து எடுக்க முடியும். இதன் மூலம் ஹேக்கர்கள் கைரேகை டிஜிட்டல் முறையில் நகலெடுத்து ஆன்லைன் மோசடி நடவடிக்கைகளில் எளிதாக ஈடுபட முடிகிறது. ஸ்மார்ட் போன்களை திறக்கவும் உள்ளே நுழைந்து முக்கிய தகவல்களை எடுக்கவும் பயோமெட்ரிக் பாதுகாப்பில் இருக்கும் ரகசிய தகவலை திருடவும் முடிகின்றது. உங்கள் செல்போனில் வரும் ஓடிபியை தெரிந்து கொண்டு பண மோசடி செய்யவும் சைபர் குற்றவாளிகள் ஈடுபடவும் அதிக வாய்ப்புள்ளது. இதனால் நாம் செல்ஃபி எடுத்து அதை பதிவிடும் போது எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். முடிந்தவரை நமது கை விரல்கள் தெளிவாக தெரியாதபடி செல்ஃபி எடுங்கள். இல்லையெனில் சமூக வலைதளங்களில் பதிவிடும் போது கை விரல்களை மங்கலாக தெரியும்படியும் அமைத்துவிட்டு பதிவிடுங்கள். இன்றைய காலகட்டத்தில் தொழில்நுட்பம் தொடர்ந்து முன்னேறி வருவதால் விழிப்புடன் இருப்பது மிகவும் அவசியம். நாம் எந்த தகவல்களை மற்றவர்களுக்கு பகிர்கிறோம் என்பதில் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். நாம் சமூக வலைதளங்களில் பதிவிடும் தகவல்கள் யார் வேண்டுமானாலும் எளிதில் பயன்படுத்தலாம். அதனால் நம் அடையாளத்தை பாதுகாப்பது நம் கையில்தான் உள்ளது.